சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் தனியாக போராடி கொண்டிருக்கிறேன் என்று அனுதினமும் இதை பற்றியே யோசித்துக் கொண்டு வேறு எந்த எண்ணமும் இல்லாமல் தவிக்கும் என் குழந்தைக்கு உனக்கான வார்த்தைகளை நான் கொண்டு வந்திருக்கிறேன். உன் சாய்பாபாவின் வார்த்தையை பொறுமையாக கேள். உனக்கான அன்பு உன்னை தேடி வராதா என்று இத்தனை நாட்கள் நீ காத்து கொண்டிருக்கிறாய். உன் துணையோ எங்கோ இருக்கிறார், எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று கூட தெரியாமல் தினமும் தவித்துக் கொண்டிருக்கிறாய். எப்பொழுது நாங்கள் இருவரும் ஒன்று சேர்வோம் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டும் இருக்கிறாய். நான் ஒரு பக்கம், என் துணை ஒரு பக்கம் இருக்கிறார் என்று வேதனையில் உன் மனம் கலக்கத்துடன் என் குழந்தை இருப்பதை பார்க்கும் பொழுது என்னால் தாங்க முடியவில்லை. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் கர்ம வினையின் காரணமாகத்தான் இதை நீ அனுபவிக்க நான் அனுமதித்தேன். அது முடியும் காலம் வந்துவிட்டது. அதனால் இத்தனை காலம் பொறுமையாக அப்பாவின் வார்த்தை கேட்டு நீ பொறுமையாக காத்திருந்தாய் அல்லவா? இன்னும் சிறிது காலம் காத்திரு. உனக்கானவரை உன்னிடம் கட்டாயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கவலைப்பட்டு அனைத்தும் போதும். ஒரு இனிப்பான செய்தியை உன்னிடம் சொல்ல உன் சாயப்பா என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். எங்கோ இருக்கிறார் என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இப்போ ஒரு இனிப்பான செய்தியை கேள். இப்பொழுது உன் துணையின் மனதில் உன் மீது அதீத காதல் வந்துவிட்டது. ஆம் குழந்தையே, அந்த காதல் யாருக்கு சொந்தம் என்று தெரியுமா? அந்த காதலுக்கு முழுக்க முழுக்க யார் சொந்தம் என்று தெரியுமா? அந்த காதல் முழுவதும் உனக்கு தான் சொந்தமாக போகிறது. அவர் மனதை மாற்றி அவர் மனதில் உன் மீது அன்பு வர வைத்து விட்டேன். இன்னும் சிறிது காலம்தான். அவர் இப்பொழுதே அவர் மனதில் உன்னை எப்படி காண்பேன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலைமையை நான் உருவாக்கி விட்டேன். இப்படியே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ என்னிடம் கேள்வி கேட்கிறாய். பொறுமையாக இரு, நான் சொல்வது கண்டிப்பாக நடக்கும். அதற்கு உரிய நேரம் வர வேண்டும். அது மிக விரைவில் உள்ளது. இது நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் துணை உன்னிடம் இணைந்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தைகளின் எதிர்காலத்தை நான் அறிவேன். என் குழந்தை என் வார்த்தைகளை நம்பாவிட்டாலும் பரவாயில்லை. என் குழந்தைக்காக நான் இதை செய்வதை யாராலும் தடுக்க முடியாது.
அப்படியே யாராவது தடுத்தால் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள். உனக்கான நல்ல ஒரு அதிசயமாக அற்புதமான வாழ்க்கையை நீ கண்களில் காணலாம். எனவே நீ கண்ணீர் விடாமல் உன் எதிர்காலம் நன்றாக அமையும் என்று காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.